அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மாறுவதற்கு நஸ்அலுக கைர ஹாதல் யௌம், இந்நாளினுடைய எல்லா நலவுகளையும் நன்மைகளையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். இறைவா, உனது கடமையை நிறைவேற்றியவர்களாக, உன்னுடைய பெயரை துதி பாடியவர்களாக, உன்னை புகழ்ந்தவர்களாக, உன் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களாக நாங்கள் காலையை அடைந்திருக்கிறோம். நீ எங்கள் மீது விதித்த ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தூய எண்ணத்துடன் நிறைவேற்றியிருக்கிறோம். இறைவா, எங்களிடமிருந்து நீ இதை ஏற்றுக்கொள்வாயாக. இன்றைய நாளை இனிய நாளாக எங்களுக்கு மாற்றி தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், திடீர் சோதனைகள், மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை சார்ந்த சோதனைகள், பிரச்சனைகள், இவைகள் திடீர் விபத்துகள், பல முசீபத்துகள், இன்ன பிற ஆபத்துகள், துன்பங்களை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல்வாயாக என்ற பிரார்த்தனையை முதன்முறையாக முதன்மையாக செய்து கொண்டு இந்த நாளின் துவக்கம் இறைவனை துதிபாடியவர்களாக துவங்கி இருக்கிறது. இறை கடமையை நிறைவேற்றியவர்களாக துவங்கி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கட்டம், நம்முடைய மனது முழுக்க நேர்மறை சிந்தனைகளால் நிரம்பி இருக்க வேண்டும். இன்றைக்கு உளவியலாளர்கள், இன்றைக்கு மனநல சார்ந்த ஆலோசனை வழங்குபவர்கள் எல்லாம் மனிதனை எதிர்மறை சிந்தனை தான் அவனை நாசமாக்குகிறது, அவன் உள்ளத்தை தாக்கி அவனுடைய உடல் ரீதியான மன ரீதியான உள பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுகிறது என்றெல்லாம் உளவியலாளர்கள் சொல்கிறார்கள். இஸ்லாம் இதை போ போகிற போக்கில் என்றைக்கோ இதை சொல்லிவிட்டது. எதிர்மறை சிந்தனையை தவிர்த்துவிட்டு நேர்மறை சிந்தனையோடு நாட்களை இன்றைய நாளை துவங்க வேண்டும். எல்லாம் எனக்கு சிறப்பாக அமையும், ஆல் is well, இறை அருளால் எல்லாம் எனக்கு நன்றாக அமையும், நன்றாக இருக்கிறது, நான் செழிப்பாக இருக்கிறேன் என்ற சிந்தனையோடு நாம் என்னென்ன தொழில் சார்ந்து இருக்கிறோமோ, படிப்பவர்களாக இருந்தால் படிப்பில் இதே சிந்தனையோடு அவர்கள் நுழைய வேண்டும். வீட்டில் குடும்ப இல்லறத்திகள் இல்லறத்தரசிகளாக இருந்தால், குடும்ப பெண்களாக இருந்தால் வீட்டையும் கவனனை கணவனுக்கு பணிவிடையும் இது போன்ற எண்ணத்தோடு செய்ய வேண்டும்.
நாம் எந்த துறையில் இருக்கிறோமோ அந்த துறையில் இந்த எண்ணத்தோடு நுழைய வேண்டும். ஆல் is well, இறையருளால் எல்லாம் நன்றாக நிகழும் என்ற எண்ணம் நம்முடைய அடுத்த பல மணி நேரங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.